மற்ற இப்போ நான் சொன்னல, அல்லாஹ்னா யார், முஸ்லிம்கள் யாரை வணங்குகிறோம், இஸ்லாம் யாரை கடவுளாக முன்னிறுத்துது, கடவுளை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு இதையெல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு மற்ற மதங்களுடைய கடவுள் கோட்பாடையெல்லாம் நீங்கள் வச்சு ஒப்பிட்டு பாருங்க. வேதமே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், வலா தசுப்புல்லதீன மின் எதுஊன மின் தூனில்லா, மற்ற மதத்தவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் ஏச வேண்டாம் அப்படின்னு தான் இருக்குது. திட்டுறது வேற, நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தவறு அப்படின்னு சொல்றது வேற. இதுதான் நம்ம சொல்றோம். புரிந்து கொள்ள முடியாத ஒரு கோட்பாட்டை நான் எப்படி பின்பற்றுறது? கடவுளை நம்புறேன்னா இப்படி தான் நம்பணும்னு ஒன்று இருக்கும். அப்படி அதெல்லாம் முடியாது, நீ கண்மூடித்தனமாக நம்பணும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா நான் அதை எப்படி ஏற்று பின்பற்ற முடியும்? ஏன் அப்படி என்ன ஒரு பிடிவாதம் நமக்கு? நீ பெருசா நான் பெருசா, இது வேண்டவே, நான் தோத்தவனாகவே இருக்கிறேன், அது மேட்ரு கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் கடவுளுடைய விஷயத்துல என்ன நம்பிக்கையில் இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நேர்வழியும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, உலகத்துல ஒரு பெரும்பகுதி மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கை தான். மிக குறைவானவர்கள் தான் கடவுளை மறுக்கக்கூடியவர்கள். கடவுளை நம்பக்கூடிய அந்த பெரும்பாலான மக்களுல பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட உள்ள பிரச்சனையே கடவுளை சரியான முறையில நம்பாததுதான். கடவுளை நான் நம்புறேன் என்று சொன்னாலே ஒருத்தர் கடவுள் நம்பிக்கையாளர் கிடையாது. கடவுளை உரிய முறையில் நம்புவதுதான் அந்த கடவுளுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதையும் உரிமையும், கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமையில் முதலாவது. ஆனால் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்துல ஒரு பெரும்பகுதி மக்கள் என்ன செய்யறாங்க, கடவுளை ரொம்ப அலட்சியமான ஒன்றாக கருதுறாங்க. உலகத்திலேயே ஒரு மனிதன் அதிகமாக மதிக்க வேண்டிய ஒருவர் யார் அப்படின்னு கேட்டா எல்லாருமே தாய் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒருத்தன் 5 கொலை செய்யறான்னு வைங்களேன், இன்னொருத்தன் ஒரே ஒரு கொலை தான் செஞ்சிருக்கிறான். ஆனா அந்த ஒரு கொலை செஞ்சவன் தாயை கொன்னுட்டான் அப்படின்னா அந்த 5 விட நம்ம எதை பெருசா பார்ப்போம்? தாயை போய் கொன்னுட்டானே அப்படிங்கிற அந்த ஒரு கொலையை தான் பெருசா பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல எங்க உயர்வு வருது அப்படின்னா குறிப்பிட்ட அந்த நபரை பொறுத்து மாறுது.
இப்போ தாய்க்கு நம்ம எவ்வளவு மரியாதையும் கண்ணியமும் கொடுக்கப்படணும் அப்படிங்கும்போது, தாயை விட பன்மடங்கு உயர்ந்தவன் யார்? மனித படைப்பை விட பன்மடங்கு உயர்ந்தவன், நிகரற்றவன் யார் அப்படின்னு சொன்னா கடவுள். ஆனால் அந்த கடவுளை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பிற்காலத்தில் இப்படியெல்லாம் பேசிப்பாங்களாம். எப்படின்னா, நம்ம வந்து ஒரு சாப்பாடு செய்யணும்னு சொன்னா 4-5 கல் எடுத்து வச்சு என்ன செய்வோம், சாப்பாடு செய்வோம். ஆனா அதே கல்லை என்ன செஞ்சிருவோம், அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அடுத்த நாள் என்ன செஞ்சிருவோம், நம்ம வந்து அதே கல்லை வணங்குவோம். இந்த சூழ்நிலை இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்யுது, இருந்துக்கிட்டு தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, கடவுளை நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ கட்டுமான துறையில இருக்கிறதுனால நான் நிறைய பார்த்துருக்கேன். எப்படின்னா, ஒரு அந்த அந்த கட்டுமானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அல்லது இடைப்பகுதியிலுமே சில செங்கலை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா வழிபாடு செய்வாங்க, கடவுளாக மதிப்பாங்க. அதை வந்து அது இருக்கிற இடத்துக்கு செருப்பு போட்டுட்டு போறதையே பெரிய ஒரு குற்றமாக கருதுவாங்க. அதை மிதிச்சிட்டா பெரிய குற்றமாக கருதப்படும். ஏன்னா நமக்கு மனசு ஏத்துக்கல, கடவுள்னு சொல்றோம், அதை போய் அது இருக்கிற இடத்துல எப்படிப்பா செருப்பு காலோட போறது அப்படின்னு. ஆனால் குறிப்பிட்ட அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் அது எங்க இருக்கும், ஏதோ ஒரு மூலையில தூக்கி வீசப்பட்டிருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன அப்படின்னா, கடவுளை நம்ம சரியான முறையில மரியாதை செய்யலை, மதிக்க மாட்டோம். இதுதான் விஷயம். இந்த இறைவேதம் குர்ஆன்ல இறைவன் ஒரு இடத்துல சொல்றான், ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அவர்கள் இறைவனை மதிக்க வேண்டிய முறையில் மதிக்கவில்லை. இன்னொரு இடத்துல சொல்றான், வமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, இறைவன் மீது பொய்யான விஷயங்களை இட்டுக்கட்டுபவனை விட அநியாயக்காரன் யார் அப்படின்னு கேட்கிறான். இந்த பாவத்துல தான் இன்றைக்கு கடவுளை சரியான முறையில் புரியாதவர்கள், அறியாதவர்கள், நம்பாதவர்கள், வணங்காதவர்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கடவுளுக்கு செய்யக்கூடிய அநியாயம்ங்கிறது உலகத்திலேயே எல்லா அநியாயத்தை விட மோசமான ஒரு அநியாயம். அதனால்தான் இந்த வேதத்துல சொல்லப்படுது, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இறைவனுக்கு செய்யக்கூடிய அநியாயம் தான் உலகிலேயே மிகப்பெரிய, எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய அநியாயம் அப்படின்னு. ஆக நாம கடவுளுடைய விஷயத்துல அதிகமான கவனத்தோடு, அலட்சிய போக்கு இல்லாம, பொடுபோக்கு இல்லாம என்ன செய்யணும் அப்படின்னா, சிந்திச்சு நான் வணங்கக்கூடிய கடவுள் யார், நான் கடவுளை உண்மையான முறையில் தான் கண்ணியப்படுத்துறானா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு செயல்படணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே வழி என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அதை பின்பற்றுவதுதான். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கடவுள் கோட்பாடு மட்டும்தான் தூய்மையானது, கலப்படம் இல்லாதது. இங்க கடவுள் ஒருத்தன் தான் என்று சொல்லிக்கொண்டு பலவித படைப்புகளை வணங்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய கொள்கை கிடையாது. கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும், படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு படைப்புகளில் ஒருவரான ஒரு மனிதனையும் வணங்கக்கூடிய சமரசத்துக்கும் இங்க இடம் கிடையாது. இஸ்லாத்தினுடைய தூய கொள்கை வந்து தூய்மையானது. நான் அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். இஸ்லாம் என்ன சொல்லுது, கடவுள்னா யார் அப்படின்னு? ரப்புக்கும் ரப்பு சமாவாத்தி வல் அர்தில்லதி ஃபதரஹுன்ன. இந்த வேதம் சொல்லுது, உங்களுடைய இறைவன் யார் அப்படின்னு சொன்னா வானங்களையும் பூமியையும் உண்மையாகவே படைத்தானே ஒருவன், அவன்தான் அப்படின்னு. இன்னொரு இடத்துல 2வது அத்தியாயம் 21வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா இறைவன் இந்த வேதம் சொல்லுது, கதா ரப் சாரி யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, வஅபுது ரப்பக்கும், உங்கள் இறைவனையே நீங்கள் வணங்குங்கள். எந்த இறைவன், யார இறைவனாக சொல்லுது? அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கபலிக்கும், உங்களை படைத்தவன், உங்கள் முன்னோர்கள் அனைவரையும் படைத்தவன். மனிதகுலம் முழுமையையும் ஒருத்தன் படைச்சானே அவனை தான் நீங்க வணங்கணும். எவ்வளவு தெளிவா சொல்லுது பாருங்க இந்த வேதம். அல்லதி ஜஅலலக்குமுல் அர்த ஃபிராஷா, அவன் யார் அப்படின்னு சொன்னா இந்த பூமியை நீங்கள் வசிப்பதற்கு ஏற்றார் போல் ஆக்கியவன். வஸமா பினாஅன், இந்த வானம் இருக்குதே அதை கூரையாக ஆக்கியவன். அந்த வானத்திலிருந்து மலையை உங்களுக்கு இறக்கியவன். அந்த மலையின் மூலம் பூமியில் உள்ள விளைச்சல்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தியவன். இதையெல்லாம் யாரு செஞ்சாங்கிறது நம்ம கேட்டால் என்ன சொல்லுவோம்? அந்த ஒரே இறைவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அடையாளப்படுத்துறது அந்த இறைவன் யார் அப்படிங்கிறத குர்ஆனுடைய வசனங்கள் தொடர்ந்து சொல்லுது. இதையெல்லாம் அறிந்து கொண்டே இறைவனுக்கு இணைகளை நீங்கள் ஆக்காதீர்கள். இதெல்லாம் யாரு செய்யறாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இதை செஞ்சது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது செய்யாத படைப்பினங்களை நீங்க வணங்காதீங்க, அந்த படைப்பினங்களை அந்த படைத்தவனுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தாதீங்க அப்படின்னு சொல்லுது. அப்ப குர்ஆன் பாருங்க எவ்வளவு தெளிவாக படைச்ச இறைவனை தெளிவுபடுத்துது. நான் ஏன் இதை சொல்றேங்கிறத உங்களுக்கு கடைசியில சொல்லுவேன், எவ்வளவு மற்ற மார்க்கங்களுடைய கோட்பாடுகள் கடவுள் விஷயத்துல குழப்பமாக இருக்குது அப்படின்னு. கதா ரப்புக்கு அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு, இந்த வேதம் சொல்லுது உங்களுடைய இறைவன் கட்டளை போட்டிருக்கிறான், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இப்போ கடவுள்னா என்ன? படைச்ச அந்த ஒரே இறைவன். நாம் யாரை வணங்க வேண்டும்? அவனை தவிர, அந்த படைத்த ஒரு இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அது யாராக இருந்தாலும் சரி. குர்ஆன் எவ்வளவு அழகான முறையில சொல்லுது. இன்னொரு இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இறைவன் சொல்றான், இந்த விஷயத்தை தான், இந்த கோட்பாடையும் இந்த கொள்கையும் தான் நாம் இதற்கு முன்னாடி வந்த எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் சொன்னோம். இறைவன் சொல்றான், வசனம் அத்தியாயம் 21 வசனம் 25, ஒமா அர்சல்னா மின் கபிலிக்க மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி. இறை தூதரே, உங்களுக்கும் உங்களுக்கு முன்னாடி வந்த எல்லா இறை தூதர்களுக்கும் சொன்னது என்ன தெரியுமா? அன்னஹு லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாருமே இல்லை. கிளியரான ஒரு கோட்பாடு. படைச்ச அந்த ஒரு இறைவனை தவிர, அந்த ஒரே ஒருவனை தவிர வேறு யாருமே கிடையாது. ஃபஅபுதுன், ஆகவே நீங்கள் என்னையே வணங்குங்கள் என்று நாம் அவர்களுக்கு அறிவிப்பு செய்யாமல் இல்லை. இப்போ இவ்வளவு தெளிவான ஒரு கோட்பாடை இஸ்லாமிய மார்க்கம் கொண்டு இருக்குதுங்கிறத நீங்க பார்க்கலாம். இது இஸ்லாத்தினுடைய அந்த அடிப்படை பிலீஃப். அது போக இஸ்லாம் என்னென்னலாம் சொல்லுதுன்னு பாருங்க. இந்த வேதம் இறைவனை பத்தி. இறைவன் யார் அப்படின்னு சொன்னா குல் ஹுவல்லாஹு அஹத், அவன் ஒரே ஒருவன் தான். ஒருவன் என்ற பெயர்ல கலப்படம் செய்யலாமா? நான் ஒண்ணுன்னு சொல்லிக்கிட்டு 2 3 5 10ன்னு சொல்லலாமா? கிடையாது. உதாரணத்துக்கு நீங்க இந்து மதத்தை எடுத்தீங்க அப்படின்னா கடவுள் எத்தனைன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? கடவுள் ஒருத்தன் அப்படிம்பாங்க. ஆனால் நம்பிக்கையினுடைய மற்ற பகுதிகள், விளக்கங்கள், செயல்பாடுகள், வழிபாடுகள் இதையெல்லாம் எதை உணர்த்தும்? நீங்க ஒரு கடவுளை மட்டும் வணங்கல, ஓராயிரம் கடவுள்களை வணங்குறீங்க. அப்ப அந்த கடவுள் ஒருத்தன்னு நம்ம நம்புறதுக்கு அர்த்தமே கிடையாது. குர்ஆன் எவ்வளவு சொல்லுது பாருங்க. வலா தகூலு சலாசா, நீங்க கடவுளை மூணுன்னு சொல்லாதீங்க, கடவுள் மூன்றுல ஒருவன் என்றும் சொல்லாதீர்கள். லா தத்தஹிது இலாஹிர் ஸ்னைன், நீங்கள் கடவுளை இரண்டு கடவுள்கள் என்று சொல்லாதீர்கள். இன்னமல்லாஹ இலாஹு வாஹித், நிச்சயமாக இறைவன் ஒரே ஒருவன் தான். ஒண்ணுனா ஒண்ணுதான், அதுல விளக்கமே கிடையாது, அதுல இதுக்கு மேல சொல்ல வேண்டிய வியாக்கியானமே கிடையாது. ஒண்ணுனா ஒண்ணுதான். இவ்வளவு தெளிவா ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய மார்க்கம் எது அப்படின்னு சொன்னா இஸ்லாம். அல்லாஹு சமத், அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், அந்த ஒரு இறைவனை தான் அல்லாங்கிற பெயர் குறிக்குது. அல்லாங்கிறது ஒரு தனிப்பட்ட அரபு கடவுள் கிடையாது. அல்லாஹ்னா அந்த ஒரு இறைவனை குறிக்கக்கூடிய பெயர். அல்லாஹு சமத், அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் எந்த தேவைகளும் இல்லாதவன். குர்ஆன்ல இப்படியே சொல்லப்படுது மனிதர்களுடைய செயல்கள் குறித்து, நான் அவர்களிடத்தில் எந்த ஒரு உணவையும் கேட்கவில்லை. இன்னைக்கு கடவுளுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க தானே, படையல் வைக்கிறாங்க தானே, இல்லை படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோன்னு அப்படி செய்யறாங்க தானே. இறைவன் சொல்றான், நான் அவங்கள்ட்ட எந்த உணவையும் கேட்கவில்லை. இன்னல்லாஹ் ஹுவ ரஸ்ஸாக்கு துல் குவத்தில் மத்தீன், நிச்சயமாக அல்லாஹ் தான் எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடியவனும் அசைக்க முடியாத பலசாலியும் ஆவான். நீ இறைவனுக்கு உணவு கொடுக்குற, ஆனா இறைவன் உங்ககிட்ட அதை கேட்கல, நான் உங்ககிட்ட அதை கேட்கல, நான் தான் உனக்கே உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான் இறைவன். அவ்வளோ அழகான முறையில கடவுளை இந்த குர்ஆன் வந்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து அடையாளப்படுத்துது, அறிமுகப்படுத்துது. இன்னும் அந்த இறைவனுக்கு மனைவி கிடையாது, பெற்றோர் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே கடவுளை பலகீனப்படுத்தக்கூடியதாக இருக்கும், கடவுளுடைய கோட்பாட்டுல ஒரு கலப்படத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு கடவுளுக்கு பிள்ளை இருந்தால் அந்த கடவுளுக்கு பிறந்த பிள்ளையும் கடவுள். அப்ப அந்த இடத்துல ரெண்டு கடவுளும் நம்பி ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். சிம்பிளான மேலோட்டமான உதாரணம் சொல்றேன். இப்ப இந்த மாதிரி எந்தவித கலப்படத்துக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாடுல இடம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அவன் மிக கருணையானவன்.
இறைத்தூதர் நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க, இந்த குர்ஆனை அதுக்கு முன்னாடி இந்த குர்ஆனுடைய எல்லா அத்தியாயங்கள்லையும் ஆரம்பத்திலே சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு கிறிஸ்தவ சகோதரர் வந்து அவர்களுடைய மக்களுக்கு மத்தியில இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி சொல்லும் போது சொல்றாரு, நான் ஏற்கனவே இங்கேயும் காட்டியிருக்கேன், குர்ஆன்ல ஒரு இடத்துல கூட அல்லாஹ் அன்புடையவன் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் குர்ஆனுடைய முதல் வசனத்தை கூட படிக்கல. ஏன்னா குர்ஆனுடைய முதல் வசனமே அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமான அல்லாஹ்வுடைய பெயரால் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அல்லாஹ் உண்மையிலேயே மிக கருணையாளன். எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போர்க்களத்துல எதிரிகளுடைய படையில கூட்டி அழைத்து வரப்பட்ட ஒரு பெண் வந்து அவங்களுடைய குழந்தையை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்ப பார்க்கிற குழந்தையெல்லாம் அந்த பெண் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா எடுத்து எடுத்து பால் கொடுக்குறாங்க அந்த தாயுடைய பாசத்தினால. நபிகள் நாயகம் கேட்டாங்க, இந்த பெண் அவளுடைய குழந்தைய நெருப்புல போடுறதுக்கு விரும்புவாளா? விரும்ப மாட்டா. ஆனால் அவளை விட அல்லாஹ் 70 மடங்கு கருணையுடையவன் அப்படின்னு சொன்னான். அவ்வளவு இரக்கமுடையவன் இறைவன் அல்லாஹ். அடுத்து பாருங்க, அந்த இறைவனுக்கு எந்த பலகீனமும் கிடையாது. அவனுக்கு எல்லாமே தெரியும். இறைவன் அறியாதது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. வேதம் சொல்லுது, கண்கள் செய்யும் மோசத்தையும் உள்ளங்கள் மறைத்து வைப்பதையும் அவன் நன்கு அறிகிறான். மறைவானவற்றின் சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. எந்த அளவுக்கு அவன் அறிந்தவன் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு தெரியாம ஒரு இலை கூட, ஒரு காஞ்ச இலை கூட இந்த உலகத்துல உருவது கிடையாது. உலகம் முழுக்க எத்தனை புல் பூண்டு செடி கொடி மரம் எல்லாம் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய ஒரு இலை உழுவுது அப்படின்னு சொன்னா இறைவனுடைய அறிவு இல்லாம உழாது, இறைவனுக்கு தெரியாம அது உழாது. அப்படி எல்லாவற்றையும் அறிந்தவன். இன்னும் ஆழமாக சொல்லப்படுது, பூமியினுடைய ஆழத்துல ஒரு அடர்ந்த இருள்ல இருக்கக்கூடிய புதைந்து கிடக்கக்கூடிய கடுகு போன்ற அளவுல இருக்கக்கூடிய சின்ன ஒரு பொருள் அது இருந்தாலும் இறைவனுக்கு தெரியாமல் அது இல்லை. இறைவனோட அறிவை நான் சொல்றேன். இதை ஏன் சொல்றாங்கன்னா, நீங்க மற்ற கோட்பாடுகளை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். அடுத்து பாருங்க, இறைவனுக்கு மரணமோ மறதியோ களைப்போ அசதியோ தூக்கமோ அறியாமையோ கடினமோ இப்படியான எந்தவித பலகீனங்களும் கிடையாது. இறைத்தூதர் நபிகள் நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ் உறங்க மாட்டான், உறங்க வேண்டிய அவசியமும் அவனுக்கு இல்லை. ஏன்னா உறங்கக்கூடியவன் இறைவனாக முடியாது. ஏன்னா பலகீனத்தினுடைய ஒரு பண்பு தான் உறக்கம் அப்படிங்கிறது. அது இருக்குன்னு சொன்னா பலகீனம் உள்ளவன் இறைவனாக இருக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலையானவன். சிறு உறக்கமோ அல்லது ஆழ்ந்த உறக்கமோ அசதியோ எதுவுமே அவனுக்கு கிடையாது. வலா ரப்புக்க நசியா, உங்களுடைய இறைவன் மறக்கக்கூடியவன் அல்ல.
இன்னும் இறைவன் சொல்றான், வானங்களையும் பூமியையும் நாம் 6 நாட்களில் படைத்தோம், நமக்கு எந்த களைப்பும் ஏற்படவில்லை. இந்த வசனத்தை மற்ற மார்க்கங்கள்ல இருக்கக்கூடிய கடவுள் கோட்பாடோடு நீங்க ஒப்பிட்டு பாருங்க, கடவுள் ஓய்வெடுத்தார் அப்படின்னு இருக்கும். அப்போ இஸ்லாத்தினுடைய கோட்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவானது, ரொம்ப தூய்மையானது, எந்தவித கலப்படமும் இல்லாதது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சகோதரர்களே, இதெல்லாம் நான் ஏன் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கடவுளுடைய விஷயத்துல நம்ம வந்து ஒரு பொடுபோக்கான கோட்பாடுல இருக்கக்கூடாது. இதை நீங்க மற்ற, இப்ப நான் சொன்னல, அல்லாஹ்னா யார், முஸ்லிம்கள் யாரை வணங்குகிறோம், இஸ்லாம் யாரை கடவுளாக முன்னிறுத்துது, கடவுளை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு, இதையெல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு மற்ற மதங்களுடைய கடவுள் கோட்பாடையெல்லாம் நீங்க வச்சு ஒப்பிட்டு பாருங்க, என்ன சொல்லப்படுது அப்படின்னு. நான் ஆரம்பத்தில் சொன்னனே, கடவுள் என்பவன் ஒரே ஒருவன் தான் அப்படின்னு. அது எல்லா மார்க்கங்களும் சொன்னாலும் கூட எது அதை நடைமுறையில நம்பிக்கையில சரியான முறையில செய்யப்படுது. நீங்க கிறிஸ்தவ மார்க்கத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா திரித்துவம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு சொல்லப்படும். இப்ப நான் இதை சொல்றதுனால மற்ற மதங்களுடைய கடவுள்களை நான் திட்டுறேங்கிற அர்த்தம் கிடையாது. ஏன்னா இந்த வேதமே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, வலா தசுபுல்லதீன மின் எதுஊன மின் தூனில்லா, மற்ற மதத்தவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் ஏச வேண்டாம் அப்படின்னு தான் இருக்குது. திட்டுறது வேற, நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தவறு அப்படின்னு சொல்றது வேற. இதுதான் நம்ம சொல்றோம். இப்போ மற்ற மார்க்கங்களுடைய கடவுள் கோட்பாடுகளை நீங்க எடுத்து பாருங்க. கிறிஸ்தவ மார்க்கம் கடவுளை எப்படி அறிமுகப்படுத்துது? கடவுள் ஒருவர் தான், ஆனால் மூன்று அப்படின்னு சொல்லுது. சரி, அந்த மூன்றும் சமமா அப்படின்னா சமம்தான், ஆனால் சமம் இல்லை. இதை நான் சொல்லல, உண்மையிலேயே நீங்க கொஞ்சம் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது விளங்கும். ஒருவர் தான் மூவராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அங்க இருக்குது. இதை நீங்க ஆழமா புரியணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. நான் ஆரம்பத்துல சொன்னேனே, இஸ்லாத்துடைய கடவுள் கோட்பாடு எப்படின்னு, அது எப்படி உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுது? இந்த உலகத்தை படைச்சவன் தான் இறைவன், அவனை தவிர வேற யாரையும் இல்லை, யாரும் இறைவன் கிடையாது, அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, அவன் ஒரே ஒருவனை தான் வணங்கணும். முடிஞ்சதா? ஆனால் இதே மாதிரி கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய கடவுள் கோட்பாடை நீங்க புரிய நினைச்சீங்கன்னு சொன்னா உங்களால் புரியவே முடியாது. இதை நான் சொல்லலை, நீங்க அந்த கோட்பாட்டை விளக்கக்கூடிய கிறிஸ்தவ அறிஞர்கள், அந்த வேதாகம அறிஞர்கள், அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அவங்களே அதை சொல்லுவாங்க, இது புரிய முடியாதது ஒண்ணுதான் அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு வேதாகம ஆராய்ச்சியாளர் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்க.
குமாரன் என்று சொல்லும் போது இப்ப கிறிஸ்தவத்தில் கிரகிப்பதற்கு மிக கடினமான ஒரு காரியம், ஒரு தேவன் மூவராக இருக்கின்றார் என்கின்ற ஒரு சத்தியம் இருக்கிறது. இதை திரித்துவம் என்று சொல்வார்கள். ஆனால் மூன்று தனிப்பட்ட தெய்வங்கள் அல்ல, மூவர் ஒருவராக இருக்கின்றார். இது என்ன விதமாக அவர் இருக்கிறார் என்பதை எந்த மனிதனாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஏனால் நாம் ஒரு குறிப்பிட்ட விதமான வரையறைகளுக்கு உட்பட்டிருக்கிறோம். அதனால் அதை புரிந்து கொள்வதற்கு கடினமான காரியம். எனவே திரித்துவத்தில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று மூவரை குறித்து நாம் வாசிக்கின்றோம். தெய்வத்தை மனிதனுக்கு அறிமுகப்படுத்தும் போது திரித்துவத்தின் முதல் நபரை பிதா என்று இயேசு அழைத்தார்.
அவர் என்ன சொல்றாரு, நம்மளால வந்து அந்த கோட்பாடை புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன், அவரை விமர்சிக்கல, ஆனால் ஒரு மனிதனாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு கோட்பாட்டை நான் எப்படி பின்பற்றுறது, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேங்கிறத என்னால் சொல்ல கடவுளை நம்புறேன்னா இப்படித்தான் நம்பணும்னு ஒன்று இருக்கும். அப்படி அதெல்லாம் முடியாது, நீ கண்மூடித்தனமாக நம்பணும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா நான் அதை எப்படி ஏற்று பின்பற்ற முடியும்? இப்போ முஸ்லீம்கள் சைட்ல இருந்து கிறிஸ்தவ மக்களுக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய ஒண்ணுதான், இயேசு தன்னை எங்கேயாச்சும் கடவுள்னு சொன்னாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு பதில் சொல்லக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி பைபிளுடைய வசனங்கள் எல்லாம் காட்டி இதுக்கு இதுதான் அர்த்தம், இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இயேசு தன்னை கடவுள் என்று எங்கேயாச்சும் சொன்னாரா அப்படின்னு கேட்டா அதனுடைய அர்த்தம் இருந்தா ஏற்றுக்கொள்வோம் என்பது அர்த்தம் அல்ல. உதாரணத்துக்கு இந்த குர்ஆன்ல பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு மகன் இருந்தால் அவர்களில் உங்களிலேயே வணங்கக்கூடியவர்களில் நான் முதலாவது நபராக இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்ப அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுக்கு மகன் இருக்குங்கிறது கிடையாது, இருந்தால் வணங்கியிருப்பேன்னு அவ்வளவு உறுதியான சவாலாக அல்லாஹ் சொல்றான். அதே போலதான் முஸ்லிம்கள் தரப்புல இருந்து இயேசு தன்னை எங்கேயாச்சும் கடவுள்னு சொல்லியிருக்கிறாரான்றதுடைய அர்த்தம் என்னன்னா, அப்படியான ஒரு வசனத்தை அவங்களால காட்டவே முடியாது அப்படிங்கிறது தான். காட்டுவாங்க. ஆனால் எல்லா வசனங்களும் நீங்க எடுத்து சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே ஒரு இன்டைரக்டாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில தான் இருக்கும். இந்த நானே சத்தியமும் வழியும் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள். இங்க கேட்கப்படுறது என்ன அப்படின்னா, குர்ஆன்ல நான் ஆரம்பத்துல சொன்னனே அந்த மாதிரி தோரணையில சொல்லப்பட்டதா அப்படிங்கிறது தான். ஏன்னா கிறிஸ்தவருடைய கோட்பாடு இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கிறிஸ்தவருடைய நம்பிக்கை என்ன? ஆரம்பத்திலிருந்து தேவன் தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். அந்த எல்லா தீர்க்கதரிசிகளும் கடவுள் ஒருவரே அப்படின்னு போதிச்சாங்க. மக்களும் ஒரே தேவனை தான் வணங்கினாங்க, மூன்றாக பிரிச்சு வணங்கல. ஆனால் இயேசு வந்ததற்கு பிறகு அது மாற்றப்பட்டு இயேசு தன்னை மூன்றாக மக்களுக்கு போதிச்சார் அப்படிங்கிறது தானே. அப்போ ஆரம்பத்திலிருந்து ஒண்ணு சொல்லப்பட்டு பின்னாடி மாற்றப்பட்டால் அது எவ்வளவு உறுதியாக சொல்லப்பட்டிருக்கணும், அதுதான் நம்ம கேட்கிறோம். அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டா கிடையாது. அதனால்தான் கிறிஸ்தவர்கள் மத்தியிலேயும் இயேசு கடவுள் அல்ல அப்படிங்கிற கோட்பாட்டுல நிறைய மக்கள் இருக்காங்க. பைபிள் யூனிடேரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெகோவா விட்னஸ் சொல்லுவாங்க, இப்படியான மக்கள் இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் பின்பற்றக்கூடிய வேதையிலேயே தெல்ல தெளிவாக ஒரு வசனம் கிடையாது. நான் இதை இதுக்கு முன்னாடி ஒரு உரையில சொல்லும் போது ஒரு கிறிஸ்தவ சகோதரர் வந்து இப்படி கேட்டிருந்தார், உங்க குர்ஆன்ல அந்த மாதிரி தெல்ல தெளிவா இருக்குதா அப்படின்னு. எப்படி நான் தான் நல்லா, என்னையே நீங்கள் வணங்குங்கள் அப்படின்னு எங்கேயாச்சும் குர்ஆன்ல இருக்குதா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி இருக்குதா குர்ஆன்ல எங்கேயாச்சும்?
சூரா தாஹா அத்தியாயம் 20ல நீங்க போய் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் வேறு இல்லை, ஃபஅபுதுனி, ஆகவே நீங்கள் என்னையே வணங்குங்கள், வ அகிமி ஸலாத்த வ திக்ரி, என்னை நினைவு கூறும் பொருட்டு நீங்கள் தொழுகையை மேற்கொள்ளுங்கள். கிடைச்சாச்சா? இது மாதிரி பலவித கோணங்கள்ல அல்லாஹ் ஒருவனையே தான் வணங்க வேண்டும், அவன் ஒருவன் தான் என்று சொல்வதற்கு இந்த வேதத்துல தெளிவான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அந்த உறுதியில தான் நாம உங்கள்கிட்ட கேட்கிறோம். இது போல கிளியர் கட்டான வசனத்தை அங்க இருக்குதான்னு பார்த்தா அங்க இல்லை. அப்ப அதுக்கு அர்த்தம் அங்க இருந்தா ஏற்றுக்கொள்வோம் அல்லது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு பொதுவான பகுத்தறிவு கடவுள் மனிதனாக வந்தாங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அங்க அதையே முடிஞ்சிருச்சு, அங்கேயே முடிஞ்சிருச்சு. அது கேட்கப்படுறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா உங்களால காட்ட முடியாது அப்படிங்கிறனாலதான். இந்த இடத்துல நான் கிறிஸ்தவ மதத்துக்கு மட்டும் சொல்லல, எல்லா மார்க்கத்துல உள்ளவங்களும் இதை யோசிங்க. இந்து மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, பௌத்த மதத்தை சார்ந்தவங்களாக சரி, இன்னும் மற்ற கொள்கைகளை பின்பற்றக்கூடியவங்களாக இருந்தாலும் எல்லாருமே உங்களுடைய கடவுள் கோட்பாடு விஷயத்துல இஸ்லாமிய மார்க்கத்தோட ஒப்பிட்டு பாருங்க. அவ்வளவு தெளிவான ஒரு கோட்பாடை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இதை நம்ம சொல்ற நேரத்துல நிறைய மக்கள் என்ன செய்யணும்னா ஏற்றுக்கொள்றாங்க, ஆமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு. ஆனாலும் அந்த பழைய கொள்கையை விட மனசு கிடையாது. இங்க நீ பெரியவனா நான் பெரியவனா, என் மதம் உயர்ந்ததா உன் மதம் உயர்ந்ததா, இங்க இதுக்காக பேசப்படுறது கிடையாது. நீங்க இறைவனுடைய விஷயத்தில் சரியான ஒரு கோட்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது நிறைய மக்களை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா அதை ஏற்று பின்பற்றுங்க அப்படின்னு சொன்னா பின்வாங்கிடுவாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பாவம் கடவுளுடைய விஷயத்தில் செய்யக்கூடிய அநியாயம் உலகத்திலேயே மிகப்பெரிய அநியாயம். இதுக்கு மன்னிப்பே கிடையாது. அதே கோட்பாடோட நீங்க மரணிச்சீங்க அப்படின்னு சொன்னான் இறைவன் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அய்யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். இன்னஹு மையுஷ்ரிக் பில்லாஹ், இன்னொரு வசனத்துல சொல்லப்படுது, யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்திற்கு செல்வதையே அல்லாஹ் தடை செய்து விட்டான். மஅவாஹுன்னார், அவர் என்றென்றும் தங்குமிடம் நரகம். அப்பனா நான் ஒரு கடவுளுக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஒரு தவறான கோட்பாட்டில் இருந்து இப்போ இறந்து போனால் அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் இதுக்கு மேல எப்பவும் சொர்க்கம் போக முடியாது, நிரந்தர நரகம், இன்ஃபினிட்டி இயர்ஸ். அப்போனா யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எவ்வளவு நம்ம நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறத ஏன் அதை சிந்திக்கவே மாட்றாங்க? இறைத்தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க, நரகத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு மனிதனை இறைவன் அழைச்சி கேட்பான், உனக்கு இந்த உலகத்தையும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்து நரகத்திலிருந்து தப்புறதுக்கு ஒரு வாய்ப்பை கேட்டா நீ என்ன செய்வ, தருவியா மாட்டியா அப்படின்னு. அந்த மனிதன் சொல்லுவானான், ஆம் தருவேன். ஏன்னா நரகத்தை ஒப்பிடும் போது என்னத்தை வேணா தந்துடுறேன் அப்படின்ற மென்டாலிட்டியில தான் எல்லாரும் இருப்போம், சரிதானே? அல்லாஹ் சொல்லுவான், நான் இதை விட இலகுவானதையே உன்னிடத்துல கேட்டேன்.
இதை விட ரொம்ப அற்பமான ஒண்ணு, என்னை தவிர வேற யாரையும் கடவுளாக ஏற்று வணங்க வேண்டாம் என்று சொன்னேன், அதை நீ செய்யல. இதுக்கு நம்ம நேரம் கொடுக்க மாட்டோமே. ஏன் அப்படி என்ன ஒரு பிடிவாதம் நமக்கு? நீ பெருசா நான் பெருசா, இது வேண்டவே, நான் தோத்தவனாகவே இருக்கிறேன், அது மேட்ரு கிடையாதுங்க. ஆனா நீங்க கடவுளுடைய விஷயத்துல என்ன நம்பிக்கையில இருக்கிறீங்க? அப்படி கடவுளை பலகீனப்படுத்தக்கூடிய, அவமானப்படுத்தக்கூடிய, இதை நான் இன்னும் சொன்னால் நிறைய முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். கடவுள் ஒரு பெண்ணுடைய வயிற்றின் பகுதியிலிருந்து வந்தார் அப்படின்றது கடவுளை எவ்வளவு மோசமான சொல்லக்கூடியது. ஒரு ஒப்பீட்டு உரை, அவ்வளவுதான். நீங்க ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சரியா இல்லையாங்கிறத பார்த்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இதோட ஒப்பிட்டு மற்ற மதங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் தான் என்ன செய்யும், அதில் வெற்றி பெறும். படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழியை காட்ட வேண்டும், அனைவருக்கும் புரிதலையும் கல்வியையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இதே மார்க்கத்தை நோக்கி, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி, நம் அனைவருக்கும் படைத்த இறைவன் கொடுத்த இந்த மார்க்கத்தை நோக்கி எல்லோரையும் அழைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.